தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். நிறைய பேர் வந்து என்னடா இன்ன வரைக்கும் வீடியோ போடலையே, ஏன் வீடியோ போடல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருக்கீங்க. பட் உண்மையான ரீசன் எனக்கு வந்து உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறது தான் உண்மையான ரீசன். பட் எனக்கு வந்து சீக்கிரமே உடல்நிலை சரியானும் அப்படின்னு வாழ்த்துக்கள் சொன்ன அண்ட் விஷ் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. அண்ட் ஆல்சோ உங்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா இப்போ வரைக்குமே எனக்கு வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. என்னோட உடல்நிலை காரணம் காட்டி அதை நான் தவிர்த்துட்டு இருக்கேன். பட் பொறுமையாக இருங்க, நிச்சயமாக உங்களுக்கான வீடியோவும் உங்களுக்கான பொருளும் உங்களை சே உங்களை வந்து சீக்கிரமாக வந்து சேரும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு டூ வீக்ஸ் ஆச்சு நான் வந்து நல்லா சாப்பிட்டு அண்டு பட் இப்போ நான் ஓகே, கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸ் ஆகிட்டு வந்துட்டு இருக்கேன். டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா நல்லா ஓய்விடுங்க, நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நம்மளோட வேலையே இதுதான் அப்படிங்கும்போது இதை தவிர்த்து நம்மளால் வேறு எதுவுமே செய்ய முடியாது இல்லையா? ஓகே, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆல்ரெடி வந்து ப்ளவுஸோட பட்டி எப்படி வந்து நம்ம வந்து உயரத்தை வந்து எப்படி கழிச்சு அதோட உயரமும் நீளமும் எப்படி வைக்கிறது, அதாவது முன்பாகத்துக்கு ஏற்ப வந்து எப்படி பட்டி அமைக்கிறது அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினைந்து பேருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேள்வி கேட்டிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கூட கேள்வியும் ஒரு ஒரே ஒரு பதிலாக வந்து இன்னைக்கு ஒரு கேள்விக்கான விடையாக தரப்போகிறேன். நல்லா கவனமாக வீடியோ பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் வந்து எல்லாருமே பேர் சொல்லணும் அப்படின்னு பேர் சொல்ல முடியாது, பதினஞ்சு பேருக்கு மேலே இருக்கீங்க. ஸோ நீங்கள் வந்து என்ன கேட்டிருக்கீங்கன்னா, ஸோ ஒரு ப்ளவுஸ் நம்ம வந்து கட் பண்ணுறோம், ஸோ அதற்குண்டான தேவை என்ன, அந்த ப்ளவுஸ் என்ன, அந்த பட்டி எப்படி அமைக்கிறதுன்னு தான் கேட்டிருக்கீங்க. ஸோ அதை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் கேட்டிருந்தது மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு முப்பத்தி எட்டு இந்த ரெண்டு சைஸுக்குள்ளவங்க தான் நீங்கள் நிறைய பேர் வந்து அந்த ப்ளவுஸோட பட்டியோட உயரம் எப்படி அமைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதாவது நல்லா கவனமாக வச்சுக்கோங்க. முப்பத்தி ஆறு முப்பத்தி எட்டு இது வந்து எப்படி வேணால் இருக்கலாம், அந்த சைஸுகள் வேணால் எப்படி வேணால் இருக்கலாம், இதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ இந்த ஒவ்வொரு சைஸுக்கும் இப்படிதான் அளவுகள் வைக்கணும், இப்படிதான் வந்து பட்டி வெட்டணும் அப்படிங்கிற ஒரு கணக்கும் கிடையாது. நான் சொல்ல வர்றது என்ன, உங்களுடைய அளவு எது, உங்களுடைய அளவு என்ன, உங்களுடைய கரெக்டான முன்பாகத்தோட அளவு என்ன, அதற்கேற்ப எப்படி பட்டி வெட்டணுங்கிறத தான் அந்த வீடியோல நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? உங்களுடைய அளவு எதுவா வேணா இருக்கலாம். புதுசா கத்துக்கிறீங்க, உங்களுக்கு பல சந்தேகங்கள் இருக்கலாம். ஸோ இப்படிங்கும் போது நிறைய பேர் ஒரு சகோதரியெல்லாம் வந்து நான் எப்பவுமே கிராஸ் கட்டிங் போட மாட்டேன், நேர் கட்டிங் தான் போடுவேன், அதுக்கும் இதே பட்டி யூஸ் பண்ணலாமா, இதே மாதிரி பட்டி வெட்டலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. தாராளமாக வெட்டலாம். பட்டியோட அமைப்புக்கும் பிளவுஸோட அளவுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது நல்லா கவனமா கேட்டுக்கிட்டீங்கன்னா நான் சொல்லக்கூடியது ஒரே ஒரு விஷயம்தான். என்னன்னா, இப்போ வந்து மாடர்ன் ட்ரெண்டா நிறைய பேர் வந்து பிரின்சஸ் கட் வச்சு and boat neck, high neck இந்த மாதிரி பேக் ஓப்பன் இதெல்லாம் வச்சு போடுறாங்க. அதுல இன்னொரு சகோதரி வந்து கேட்டிருந்தேன்னா, பேக் ஓப்பனுக்கு இதே பட்டியோட அமைப்பு நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எந்த ஓப்பனா இருந்தாலும் சரிதான், பட்டியோட அமைப்பு நீங்க அந்த ஃப்ரண்ட்ல உள்ள அந்த டாட் ரெண்டையும் அப்படி பிடிச்சிங்கன்னா மீதி வரக்கூடிய கீழே வரக்கூடிய அந்த கிராஸ் வருது பாத்தீங்களா? ஸோ அந்த கிராஸை இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒரே நேர்கோட்டில் வச்சு நீங்க வந்து பட்டியோட அமைப்பை வந்து வளைச்சிக்கணும், அதாவது வரைஞ்சிக்கணும். வரைஞ்சி உங்களோட பிளவுஸோட உயரத்துக்கு தேவை என்ன, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட பிளவுஸோட உயரம் பதினாலரைன்னு வச்சுக்கோங்க, பின் உயரத்தை சொல்றேன். முன் உயரம் ஒரு பன்னெண்டு பதிமூணு அப்படி வச்சுக்கோங்க. ஓகே, பின் உயரம் பதினாலரை, முன் உயரம் பதிமூணு. இப்படிங்கும்போது நேர் கட்டிங் அப்படிங்கும்போது சார் தான் பின் உயரம் வந்து மாறாது. ஆனா முன் உயரம் பதிமூணு அப்படிங்கும்போது உங்களுடைய நீங்க வந்து பதிமூணு அப்படிங்கும்போது பிளவுஸோட நேர் கட்டிங்க்கு அளவை விட ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கணும். இதுவே கிராஸ் கட்டிங்னா அளவை விட ஆஃப் இன்ச்சு வச்சா போதும். இதுவே நேர் கட்டிங் அப்படிங்கும்போது என்ன அளவு இருக்கோ முன் கட்டிங் அதை வந்து ஒரு இன்ச்சு அளவு எக்ஸ்டெண்ட் பண்ணா போதும். அந்த எக்ஸ்டெண்ட் பண்ணது போக நீங்க சென்டர் டாட்டை பிடிச்சி நீங்க வந்து ஃப்ரண்ட்ல அண்ட் சைட்ல வரக்கூடிய அளவை கிராஸ் பண்ணி ரெண்டு பக்கமும் ஒரே நம்ம ஒரே நேர் கோட்டில் வச்சுக்கோங்க. எந்த கிராஸ் கிராஸ் உங்களோட பிளவுஸோட பட்டியோட அமைப்பு நீங்க டாட் பிடிச்சதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குமோ அதை தான் வந்து அந்த வீடியோல நான் வரைஞ்சு காட்டியிருக்கேன். அதை நீங்க செயல்படுத்தி பாருங்க. அதாவது எந்த விஷயத்தையும் வந்து ஒரு தடவை ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் வந்து நீங்க செயல்படுத்தி பார்த்தா மட்டும்தான் இதுல வந்து பிளஸ் அண்ட் மைனஸ் வந்து நீங்களே தெரிஞ்சுக்க முடியும். என்னதான் வந்து நான் வந்து நீங்க கேட்குறீங்க அப்படின்ட்டு நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாலும் அதை நீங்க செயல்படுத்தி காட்டினா மட்டும்தான், செயல்படுத்தி பார்த்தா மட்டும்தான் உங்களால வந்து அது ஈஸியா வந்து புரிஞ்சுக்க முடியும். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது நீங்க உங்களோட அளவு நேர் கட்டிங் அண்ட் கிராஸ் கட்டிங் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க பிளவுஸுக்கு பட்டியோட அமைப்பு அந்த டாட் சென்டர் டாட் இருக்கு இல்லையா, அதை பிடிச்சி சைட்லையும் சைட்லையும் நேர்லையும் பட்டியோட அளவை வந்து குறைச்சிடாம எந்த அளவுக்கு வந்து நேரா வச்சா கரெக்டா வருதோ நேரா வச்சு டிராயிங் பண்ணி தேவையான அளவுக்கு வெட்டிட்டு அதற்கப்புறமா உங்களோட முன் உயரத்தோட சைடு வருது இல்லையா, இங்க சைடு வருது இல்லையா, இந்த சைடுல வந்து உங்க முன் உயரம் பிடிமானத்தோட சேர்த்து பிளவுஸ் கீழே வரக்கூடிய பிடிமானத்தோட சேர்த்து எவ்வளவு பட்டியோட உயரம் வருதோ அதுல இருந்து முன்னாடி அளவுக்கு ஒரு ஆஃப் இன்ச் குறைச்சிக்கோங்க, அவ்வளவுதான். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் சைட்ல வந்து ஒரு மூணு இன்ச்சு வருது சைட் பட்டியோட அமைப்பு வருதுன்னு வச்சுக்கோங்க. நீங்க வந்து முன்னாடி அமைப்புக்கு ரெண்டரை இன்ச்சு வச்சுக்கோங்க.
கொஞ்சம் கிராஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். இதை பட்டியோட அமைப்பு. இதை தவிர்த்து வந்து நான் வந்து புதுசா அதுல வந்து வரைஞ்சியோ இல்லை வந்து டிராயிங் பண்ணியோ உங்களுக்கு வந்து வெட்டியோ காட்டி காட்டணும் அப்படிங்கிற வந்து தேவையே இல்லை ஒரு விஷயம். அந்த வீடியோல நான் என்ன செஞ்சனோ சேம் எக்ஸாக்ட்லி நீங்க உங்களுடைய அளவுக்கு நீங்க செஞ்சுக்கோங்க. அது எந்த அளவாக இருந்தாலும் சரிதான். நீங்க வந்து முப்பத்தி ரெண்டா இருக்கலாம், முப்பத்தி நாலா இருக்கலாம், முப்பத்தி ஆறு, முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தாறு, நாற்பத்தெட்டு, ஐம்பது, எவ்வளவு பெரிய அளவா வேணா இருந்து போட்டோம். நான் அந்த பட்டியோட அமைப்பை எப்படி அமைக்கணும்னு சொல்லியிருக்கணும், அதே அமைப்பை நீங்க உங்களுடைய அளவுக்கு செஞ்சுக்கோங்க. இதுல வந்து நீங்க வேற குழப்பிக்கவோ இல்லை வேற யார்ட்டையும் வந்து கொஸ்டின் கேட்கவோ, அது இன்னொரு சகோதரிலாம் நான் வந்து இதே மாதிரி இந்த உங்க வீடியோ பார்த்துட்டு போய் ஒரு டெய்லர் அண்ணாட்ட போய் கேட்டேன், இப்படிதான் பட்டி வெட்டணுமா அப்படின்ட்டு கேட்டதுக்கு அவர் வந்து எதுவுமே சொல்லியாமா, தூக்கி அப்படி துணியை அப்படி தூக்கி போட்டு போமா அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாராமா. எனக்கு ரொம்பவே சங்கடமா இருந்தது. அந்த சகோதரி எனக்கு வாட்ஸ்அப்ல அப்படி சொல்லியிருக்காங்க, அண்ணா அந்த மாதிரி அட்லீஸ்ட் ஒரு சந்தேகத்தை போய் கேட்டேன், அது கூட அண்ணா அந்த அண்ணா வந்து தெரியும் தெரியாத கூட சொல்லியிருக்கலாம், ஆனா வந்து தூக்கி இப்படி போட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்கன்னா எனக்கு கஷ்டமா போச்சு அப்படின்னாங்க. நான் அதான் சொன்னேன், எதுக்கு அப்படிலாம் சொல்றீங்க, நான் தான் தனியா வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன், பட் எனக்கு உடல்நிலை சரியில்லை, அதனாலதான் உடனே உங்களுக்கு வந்து பதில் தர முடியல, மன்னிச்சுக்கோங்க. எல்லாருக்குமே really I'm so sorry about that. நிறைய பேர் வீடியோ வேணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க, உங்களுக்கு சீக்கிரமா வரும். ஆஹ் உடல்நிலை சரியாயிட்டு இருக்கு, நல்லா சாப்பிட்டு ஹெல்த்தியா இருந்தா போதும், அதை தவிர்த்து வேற எதுவுமே வேணாம். இந்த கிளைமேட் சேஞ்சினால தான் எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் வந்துட்டு இருக்கு டாக்டர் சொன்னாங்க. ஸோ இதை தவிர்த்து வந்து நீங்க போய் கேட்டுக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் இப்ப சொன்ன விஷயம் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். லேட்டா வந்து வந்தாலும் உங்களுக்கு வந்து லேட்டஸ்டா நான் வந்து உங்களுக்கு தெளிவா சொல்லியிருப்பேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? நான் சொன்ன விஷயத்தை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு பிளவுஸ் நீங்க வந்து அந்த பிளவுஸ் கட்டிங்கோட அமைப்பை வந்து நீங்க எனக்கு போட்டோ வந்து எடுத்து நீங்க வாட்ஸ்அப்ல அனுப்பியிருந்தீங்க, பட் அது ஓகே தான். அதே அமைப்பை நீங்க அதாவது வந்து அந்த போட்டோ அனுப்புனது கிட்டத்தட்ட ரெண்டு மூணு பேர் வந்து அனுப்பியிருக்காங்க. நீங்க அதே அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவா இருந்தாலும் கிராஸ் கட்டிங்கோ அது நேர் கட்டிங்கோ, அதாவது எவ்வளோ பெரிய சைஸாவன இருக்கட்டும், அந்த அளவை மாத்தாதீங்க. அதில் நான் என்ன சொல்லியிருக்கனோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. இதை தவிர்த்து நீங்க வேற எதுவுமே செய்ய வேணாம். ஓகேங்களா? பட்டியோட அமைப்பு நீங்க வந்து சில பேர் வந்து முதல்லயே கீழே படிமானம் கொடுத்துடணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க, கிடையவே கிடையாது. நீங்க வந்து அதாவது பிளவுஸோட சைடு எப்படி தைக்கணும், சைடு தைக்க முன்னாடி பிளவுஸோட பட்டியோட அமைப்பை எப்படி மாத்தணும் அப்படிங்கிறத விளக்கி ஏற்கனவே நிறைய நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதோட டைட்டில் வந்து சரியான முறையில் சைடு தைப்பது எப்படி அப்படின்னு சொல்லி கூட இருக்கும். ஸோ அந்த வீடியோ நல்லா முழுமையா பாருங்க. ஸோ அதுல சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னவோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. பட் பட்டியோட அமைப்பு நீங்க கட் பண்ணும்போது நான் அந்த பட்டி அதாவது இந்த ரெண்டு வீடியோக்கு முன்னாடி போட்டிருந்தேன் இல்லையா, ஸோ அதுல என்ன சொல்லியிருக்கணும் அதை வந்து அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இதுல எந்த விதமான குழப்பமும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், குழப்பமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதை பண்ணிட்டு எனக்கு வந்து திரும்ப வந்து நீங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க சகோதரி. அண்டு பத்து பேருக்கு மேல நீங்க வந்து மெசேஜ் அனுப்பிங்க. எல்லாருமே நீங்க வந்து என்னோட பதிலுக்கு நீங்க காத்துட்டு இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ இருந்தாலும் என்கிட்ட வந்து நீங்க எல்லாருமே என்கிட்ட கேள்வி கேட்டதுக்கு உங்க அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும். ஸோ விரைவில் நீங்கள் கேட்ட வீடியோ அண்ட் நீங்கள் கேட்ட அந்த பேட்டர்ன் எல்லாமே உங்களை வந்து சேரும். ஸோ இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.